ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பஞ்ச பிரேத மஞ்ச அதிசாயினி,
பஞ்சயஜ்ஞப்ரியா பஞ்சப்ரேதமஞ்சாதிசாயினி.
பஞ்ச பிரம்மாசனாசீனான்னு ஒரு நாமாவளி இருக்கு. பஞ்ச பிரேத மஞ்சாதிசாயினின்னு ஒரு நாமாவளி. பஞ்ச பிரம்மம் அப்படின்னு சொல்றது பிரம்மா, விஷ்ணு, ருத்ர, ஈஸ்வர, சதாசிவ. சில சித்திரங்கள்ல பார்க்கலாம். ஒரு அம்பாள் வந்து ராஜராஜேஸ்வரி ஒரு கட்டில்ல, அந்த கட்டிலுக்கு நாலு கால் இருக்கும். அந்த நாலு காலில் ஒரு பக்கம் பிரம்மா, இன்னொரு பக்கம் விஷ்ணு, ஒரு பக்கம் ருத்ரன், ஒரு பக்கம் ஈஸ்வரன். இந்த மேல் பலகையா வந்து சதாசிவமூர்த்தி படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்கும், அம்பாள் உட்கார்ந்துன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஓவியங்கள்ல பார்க்கலாம். குறிப்பா தஞ்சாவூர் பகுதியில ராஜராஜன் கட்டிய கோயில்களுடைய பகுதியில கூட இந்த ராஜராஜேஸ்வரி அந்த விக்கிரகம், அந்த படம், அதாவது ஓவியம் இருக்கிறத பார்க்கலாம். இதுல ரெண்டு வகை இருக்கு. என்னன்னா, இவாளை வந்து இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ர, ஈஸ்வர, சதாசிவ இந்த பர்யங்கம்னு பேரு. அந்த கட்டில் மேல அம்பாள் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கும். தியானம் சொல்றேன், இது ஒரு உருவத்தை விளக்கி சொல்லக்கூடிய நாமாவளி. அப்படி உட்கார்ந்துருக்கோம். அப்படி உட்கார்ந்துருக்கா மாதிரி தியானம் பண்ணினால் என்ன பிரயோஜனம்? அது மேல அம்பாள் உட்கார்ந்துருக்க மாதிரி அப்படின்னா, ஆன்மாவிற்கு மோட்சத்தை தருவதற்கு அப்படி தியானித்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அப்ப உலகியலுக்கு இந்த உலகியல் இன்பம், இந்த உலகத்திலேயே இங்க நான் வாழும் போதே இப்பவே எனக்கு காசு வேணும், ஆரோக்கியம் வேணும், பதவி வேணும், அழகு, புகழ், வாழ்நாள் வெற்றி, இளமை, சந்தானம், அபிராமிப்பட்டு சொல்ற மாதிரி பதினாறு விதமான செல்வம் இம்மையிலே அனுபவிக்கக்கூடியது. அவர் சொல்றது எல்லாமே இம்மை அனுபவம். தொகை தரு பதினாறு பேரும்னு சொல்லுவார். அழகு, புகழ், செல்வம், வாழ்நாள் வெற்றி, இது மாதிரி வருஷலா சொல்லிட்டு வருவார். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், அன்பு அகலாத மனைவி, சலியாத மனம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, கொடுத்துட்டே இருக்கணுமா. அது மாதிரி பதினாறு விதமான ஆஹ் இன்பங்களை வாழுகிற பொழுதே அடைவதற்கு கிராம தேவதைகள்ல குறிப்பா அங்காள பரமேஸ்வரி. இன்னும் சொல்லப்போனா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா கொட்டூர்ல இருக்கு, மாயவரம் பக்கத்துல பேரளம்னு ஊர். அந்த பேரளத்துலேருந்து காரைக்கால் போற வழியில இருக்கு இந்த கோயில், கொட்டூர்னு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இந்த அம்பாளுக்கு இந்த பஞ்சப்பிரேதமஞ்சாதி சாயினி அப்படின்னு இந்த நாமாவளிக்கு தகுந்த மாதிரி இந்த சிற்பம் இருக்கும். அது அகங்கால பரமேஸ்வரி அப்படின்னு கொட்டூர்னு அந்த ஊர்ல அங்காள பரமேஸ்வரி, அது பல பேருக்கு குலதெய்வமா இருக்கு. அந்த குலதெய்வத்துல மூலஸ்தானத்துல இருக்கிற அம்பாள் உடுக்க தாங்கி இருக்கும், கையில கபாலம் சூலம் எல்லாம் வச்சுட்டு இருக்கோம். ஆஹ் ஒரு காலை மடக்கி ஒரு காலை தொங்க போட்டுன்னு உட்காந்துருக்கோம். அதுல என்ன சிறப்பு அப்படின்னா இந்த பஞ்சப்பிரேத மஞ்சாதி சாயினிக்கு விளக்கம் சொல்லணும். அது நேரடியா நான் சொல்ல விர விரும்புறேன். அந்த விளக்கம் வந்து அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னா, அந்த கொட்டூருக்கு போய் அந்த அங்காள பரமேஸ்வரியை பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப நுட்பமா இருக்கும். அந்த சிலையில வடிச்சிருப்பா. அந்த உருவமானது மிகச்சிறியது. அதுல ஐந்து தலை போட்டிருப்பா. அந்த பீடத்திலேயே இருக்கும் ஐந்து தலை. அது அபிஷேகம் பல வருஷமா இருக்கிறதுனால அபிஷேகம் அபிஷேகம் ஆகி அது மூஞ்சி தெரியாம கூட இருக்கலாம், இல்லை தேஞ்சு போயிருக்கலாம். அந்த மாதிரி அதை தான் பஞ்ச பிரேதம்னு சொல்றோம். அதாவது பிரம்மா, விஷ்ணு, ருத்ர, ஈஸ்வர, சதாசிவ இவர்கள் ஆற்றலுடன் இயங்கினார்கள் என்று சொன்னால் அது ஆத்ம ஞானத்தை கொடுக்கும். அது ஆத்ம சௌக்கியம், மோட்சம், ஞானம், அந்த மாதிரி விஷயத்தை கொடுத்துரும். அதே சமயத்துல இந்த ஐந்து பேருமே சவமாகி போய் இயக்கமற்று, ஒரு ம உயிரோட இருக்கிற மனுஷனுக்கும் செத்தவனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அது மாதிரி இயக்கமற்று அப்படியே அஞ்சு பேரையும் அந்த அஞ்சு பிரேதமா மாத்தி அது மேல அம்பாள் உட்கார்ந்துருப்பா. அந்த மாதிரி ஒரு தியானம்.
இது கிராம தேவதையை குறித்த வழிபாட்டு முறையை இந்த நாமாவளி குறிப்பிடுகிறது. அப்படியே அது மேல உட்கார்ந்துருக்க மாதிரி நம்ம தியானம் பண்றோம். தாக்ஷாயினின்னு பேர் சொல்றோம் இந்த சாமிக்கு. அகங்கார பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லுவா. சில பேர் பெரியாண்டவர் அப்படின்னு சொல்றா. இது கிராம தேவதை வழிபாடு தான். அதுல இது சொல்லப்பட்டிருக்கு இந்த நாமாவளி. இந்த வழிபாட்டினுடைய விளக்கம் தான் இந்த பஞ்சப்பிரேதமன் ஜாதி சாயி. இதை என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, உட்கார்ந்துருக்கா மாதிரி போட்டிருப்பா. சில இடங்கள்ல உட்கார்ந்துருக்கும். இப்ப நான் சொல்ற கொட்டூர் அங்காள பரமேஸ்வரி உட்கார்ந்துதான் இருக்கும். இதுலயே படுத்துன்னு இருக்கா மாதிரி இருக்கும். அகங்கார பரமேஸ்வரி வானத்தை நோக்கி படுத்துன்னு இருக்கா மாதிரி இருக்கும். கால் நீட்டி படுத்துன்னு இருக்கா மாதிரி இருக்கும். பெரியாண்டவர் பூஜைன்னு சொல்லுவா. அதுவும் இதுவும் ஒண்ணுதான். படுத்துன்னு இருக்கா மாதிரியும் இருக்கும். அவ படுத்துட்டு இவ உட்கார்ந்துட்டு இருப்பா. அம்பாளே படுத்துட்டு இருக்கா மாதிரியும் தியானம் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த வடிவத்துல, இந்த மாதிரி அமைப்புல இந்த பஞ்சபிரம்மம் அல்லது அவர்களுடைய பஞ்ச பிரேதம் அந்த வடிவத்துல அம்பாளை தியானம் பண்ணினா சரீர சௌக்கியத்தை கொடுக்கும். அதுதான் அங்க சிறப்பு. இப்ப நம்ம வேண்டது அதுதான். இம்மையை தர வேண்டும் என்று சொன்னால் அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டவர் அந்த மாதிரி பூஜை, அம்பாள் படுத்துன்னு இருக்கா மாதிரி இருக்கிறது. ஆனால் அதே சமயத்துல மோட்சமும் வேணும், உயிருக்கு நன்மை செய்ய வேண்டும்னா அவ எல்லாருமே உயிரோடு இருக்கணும். அதுதான் பஞ்ச பிரம்மாசனாசினா இங்க பஞ்ச பிரேத மஞ்சாதி சாயி. இந்த அம்பால நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம தியானம் பண்ணினால் சரீர சௌக்கியத்தையே அது கொடுக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அம்பாளுக்கு பிரேதம்னு சொல்றதுனால உயிர் பலியிட்டு இந்த ஆடு கோழி ஏதோ சொல்றாங்க. அந்த மாதிரி உயிர் இதெல்லாம் வரலாற்று பதிவாய் மட்டுமே எடுத்துக்கொள்ள உங்கள் பாதார விந்தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வேறு எந்த நோக்கத்திலும் இதை குறிப்பிடவில்லை. மீண்டும் மீண்டும் உங்கள் இந்த தகவலை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த இடத்துல இந்த பலியெல்லாம் கொடுத்து பண்ற வழிபாட்டு முறைகள்லாம் இருக்கு. வெள்ளை வஸ்திரம் சாத்துவா மாதிரி வழிபாடு இருக்கு. சைவத்துல பண்றது அப்படின்னு சொன்னா தென்னங்கீத்து இருக்குல்ல, அதை வந்து முடஞ்சிட்டு அதுக்கு செய்யறதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரேத சம்ஸ்காரம் மாதிரி இருக்கும். அதை கீத்துல முடஞ்சிட்டு அதுல சுத்தமான கரை இல்லாத வஸ்திரம், கரை இல்லாத வெள்ளை வஸ்திரம், அந்த வஸ்திரத்தை அது மேல போட்டு அதுல தளியல் அப்படிங்கிற மாதிரி இளநீ அதெல்லாம் சுத்தி வச்சு தேங்காய் உடைச்சு வச்சு ஒரு பெரிய தயிர் சாதம். அதான் அதுல கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கு. சில பேர் சக்கரை பொங்கல் போடுவா. அது எல்லாத்துக்குமே லலிதா சஹஸ்ரநாமத்துல பிரமாணம் இருக்கு. குடான்ன பிரீத மானசா தத்யான்னா ஆசக்த ஹிருதயா ஆஹ் முத்கான்னா பிரியா, இதெல்லாம் நிறைய வருது. அதுல ஏதாவது ஒரு அன்னத்தை ஒரு ஆள் படுத்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஆறு அடிக்கு அப்படியே கூட்டி அதிகமா ஒரு ஆறு மரக்காய் ஏழு மரக்காய் போடுற மாதிரி போடுவா. மரக்கால்ங்கிறது அப்படி சொல்லாம ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைன்னு வச்சுக்கோங்களேன். மரக்கால்லாம் ஒரு அள அளவு, அந்த அளவுக்கு அதிகமா சக்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதம் அந்த மாதிரி படையல் போட்டு அந்த அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுவா.
அப்படி நிவேத்தியம் பண்ணா சமஸ்த க்ஷேமத்தையும் அது செய்யும். இந்த பஞ்சப்பிரேத மஞ்சாதி சாயினின்னு சொல்லி அந்த தியானம், அந்த அம்பாள் உட்காந்துருக்காம தலையில சுடரோட இருப்பா, கோர பல்லு இருக்கும், அது நெத்தி தலையில வந்து ஒரு சிவன் இருக்கும், ஆத்மார்த்த சிவன் தலையில வச்சிருப்பா, சுடர் இருக்கும், அந்த சுடருக்கு நடுப்புற சிவம் இருக்கும். அத முன்னாடி வந்து இந்த அங்காள பரமேஸ்வரிக்கு மாத்திரம் நந்தி இருக்கும். அந்த அங்காள பரமேஸ்வரனுடைய சிறப்பே அதான், நந்தி பலிபீடம் இருக்கும். சிவத்தை ஒத்தவ, சமஸ்த பாவத்தையும் போக்கக்கூடியவ, காமி, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு உண்டான அனைத்து சௌக்கியத்தையும் கொடுத்து மோட்சத்தையும் தர வல்லவ. மோட்சம் தரணும்னா அதை அப்படியே பிரம்மாசனமா மாத்திக்கணும். போகத்தை அனுபவிக்கிறது பிரேதாசனம், பஞ்சப்பிரேதம் மஞ்சாதி சாயினி. விநாயகர் பெரும்பாலும் அந்த அம்பாள் கூட இருக்கும். கூடவே வீரபத்திரர்னு சொல்லுவா, இல்ல பைரவர் வைக்கிற வழக்கம் இருக்கு அந்த சுவாமிக்கு. தமிழ் வழிபாடும் இருக்கு இருக்கு. ஒரு பெரிய வர்ணனைன்னு சொல்லுவா, உடுக்க அடிச்சு சாமியை வரவழைப்பா, வந்து குறியெல்லாம் சொல்லும். ஆஹ் எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறது ரொம்ப விசேஷம், பட்டு சாத்துற விசேஷம். ஒல்கு செம்பட்டு உடையாலைன்னு சொல்ற மாதிரி செம்பட்டு சாத்துவா. சாத்தி அந்த வழிபாட்டை நாம் சிறப்பா செய்வோம். அப்படி இந்த பஞ்சப்பிரேத மஞ்சாதி சாயினின்னு சொல்லி இந்த காளி மாதிரி உருவத்தை நம்ம தியானம் பண்ணினால் சரீர போகம், இந்த உடம்புக்கு பரம சௌக்கியத்தை கொடுப்பா, புலன் நுகர்வுகளை ஏற்படுத்துவாள். அதாவது எல்லா விதமான சௌக்கிய சாதனங்களையும் நமக்கு கிடைக்கிற மாதிரி செல்வத்தை மிகுதியாக்கி தருவாள். அவ்வளவு சிறப்பு அந்த அம்பாளுக்கு இருக்கு. சரீரத்தை ஆரோக்கியமாக்கி கொடுப்பாள். அவ்வளதையும் தரக்கூடிய இந்த நாமாவளியை சொல்லி பேறு பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.